இலவச தங்குமிடம் மற்றும் உணவும் வழங்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வேலைக்கான முழு விவரத்தை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு உணவும் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா போனஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட்டும் இந்த நிறுவனத்தில் அவைலபிள். இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப்பும் நமக்கு இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா பதினான்காயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கு மாத சம்பளம் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் அதற்கான சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்கவும் இவங்க தயாராக இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே இந்த நிறுவனத்தில் இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் இந்த நிறுவனத்திலிருந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா இம்மிடியேட் ஜாயினர் தான் தற்போதைக்கு தேவைப்படுது. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய திருமுடிவாக்கம், இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருந்தோம். இதற்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்தபடியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக அந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.